நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் பெரிய நாயகியம்மன் காமாட்சி அம்மன் கோயில்ல தரிசனம் மேற்கொண்டு சிறப்பு யாகத்திலையும் பங்கேற்றிருக்காரு. சேலம் மாவட்டம் தலைவாசல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாவலூர் கிராமத்துல பிரசித்தி பெற்ற பெரிய நாயகி மற்றும் காமாட்சி அம்மன் தன்வந்திரி ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துல துர்க்கை மூலமந்திர ஆயிரத்தி எட்டு ஜப ஹோம மகாதுர்க்கை யாகம் நடைபெற்றிருக்கு. இதோட சேர்த்து கோ பூஜை, கன்னியா பூஜை உட்பட இந்த மாதிரியான சிறப்பு பூஜைகள் நடந்திருக்கு. இந்த சூழல தான் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் மேற்கொண்டதுக்கு அப்புறமா இங்க நடந்த சிறப்பு யாகத்திலையும் பங்கேற்றிருந்திருக்காரு. இது தவிர அங்க வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கியிருந்திருக்காரு. இப்போ இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டுட்டு வருது. இது பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு Behindwoods பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.